ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெற்றி துளசி சீரியல் மார்ச் நாலாம் தேதி எபிசோடில் என்ன நடக்க போகுது இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா மகேஷ் தான் கட்டுறாங்க. மகேஷ் வந்து கரப்பாம்பூச்சியை பாலில் போட்டு அந்த கரப்பாம்பூச்சியை சாவடிச்சு அதுக்கப்புறம் அந்த பாலை குடிச்சிட்டு படுக்கிறாரு. இதை பார்த்துட்டு வந்து அஞ்சலி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. அடுத்த நாள் காலையில் பார்த்தோன்னா வந்து மகேஷ் வந்து ஏந்திக்கிறாரு. ஏந்திச்சு டைமை பார்த்துட்டு பயங்கரமாக உட்காந்து அலற ஆரம்பிக்கிறாரு. பக்கத்தில் இருக்க அஞ்சலி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஏங்க என்னாச்சுன்னு கேட்கும்போது, இல்லை எப்போ விட இன்னைக்கு வந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க என்னாச்சு அப்படி கேட்கும்போது, இல்லை எப்போ காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திப்பேன், இப்போ ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் கழிச்சு எழுந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது இவர் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கினதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிறாருங்க, சரிங்க என்கிட்ட சொல்லிட்டு படுத்துக்கலாம்னு கேட்கும்போது, இல்லை உங்ககிட்ட சொல்லணுன்றதை நானும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாழ்க்கையில் தினசரி என்னெல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து டிஃபன்லாம் வந்து சாப்பிட்றாங்க. டிஃபன் சாப்பிட்டு டிஃபன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மகேஷ் வந்து சொல்கிறாரு. உடனே அஞ்சலி அப்படியாங்க சரிங்க அப்படின்னு சொன்னதும் உடனே மகேஷ் வந்து ஆஃபீஸ் வந்து கிளம்பி போகிறாரு. ஆஃபீஸ்க்கு போனதும் மகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா நேரம் அஞ்சலி வந்து அவங்க ஆஃபீஸில் சிசிடிவி கேமரா வச்சிருக்காரு. அதாவது வீட்டில் சிசிடிவி கேமரா வச்சிருக்காரு. அதை வந்து ஆஃபீஸ்லேருந்து பார்க்குற மாதிரியே வந்து ஆக்சஸ்லாம் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அந்த சிசிடிவி கேமரா மூலமாக அஞ்சலி என்னெல்லாம் பண்ணான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அஞ்சலி வந்து வீட்டில் வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துட்டு அப்புறம் ஃபோன் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பார்க்குறாரு, யார்கிட்ட அஞ்சலி வந்து ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலே இருக்காரு. அஞ்சலியும் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. மகேஷ் வந்து பார்த்து பார்த்து டென்ஷன் ஆகிட்டே இருக்காரு. அப்போ பார்த்து கரெக்டாக மகேஷ்க்கு வந்து ஒரு மீட்டிங் வேறு வருது. அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த மீட்டிங் ஃபுல்லாக மீட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அஞ்சலி யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலே இருக்காரு. இதில் வேறு ரெண்டு வாட்டி ஃபோன் வேறு அடிச்சு பார்க்குறாரு. அஞ்சலி ஃபோன் எடுக்கிற மாதிரியே தெரியல. ஸோ ஒரு வழியாக மீட்டிங் முடியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அஞ்சலிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது அஞ்சலி எடுத்துறாங்க. என்னாச்சு யார்கிட்ட பேசிட்டு இருந்தா கேட்கும்போது, இல்லைங்க வீட்டில் அம்மா ஃபோன் அடிச்சிருந்தாங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இவர் நிம்மதியாகிறாரு. ஓ அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தியா, அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் விடுங்க, சரி நீங்கள் வீட்டுக்கு எப்போ வரீங்க அப்படி கேட்கும்போது, ஏன் அம்மா என்ன சொன்னாங்க அதை சொல்ல அப்படி கேட்கும்போது, நீங்கள் வீட்டுக்கு வாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. உடனே மகேஷ் நேராக கிளம்பி வீட்டுக்கு போகிற மாதிரி போயிட்டு இருக்காரு. அதே டைம் அஞ்சலி தான் கட்டுறாங்க. மகேஷ்க்கு பிடிச்சி எல்லாத்தையுமே சமைச்சு வச்சு அந்த மகேஷ் வந்து அசத்தணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து நிறைய விஷயங்கள்லாம் சமைச்சு வச்சுட்டு இருக்காங்க. இதே டைம் யாரை காட்டுறான்னு பார்த்தோன்னா வெற்றியை தான் காட்டுறாங்க. வெற்றிக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து அதாவது தீபாக்கு கொடுக்கறதுக்காக ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. வெற்றி வந்து ஸ்வீட் செஞ்சிட்டிங்களா பாட்டி கொடுங்க நான் போய் தீபா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு துளசியை பார்க்குற அந்த அந்த அப்படி ஒரு பேஜ் வச்சுட்டு துளசியை பார்க்கறதுக்காக வந்து நேராக தீபாவோட வீட்டுக்கு வராங்க. ஸோ தீபாவோட வீட்டுக்கு வந்துட்டு எதாக வீட்டில் வந்து பாட்டி ஸ்வீட் செஞ்சாங்க அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே சாக்கில் வந்து துளசியை வந்து வெற்றி வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. ஸோ வெற்றி வந்து துளசிக்கு வந்து ஸ்வீட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தீபா சாப்பிட்டுட்டு என்னடா ஸ்வீட்டு தான் கொடுக்க வந்த மாதிரி தெரியலையே, நீ வேற ஏதோ பண்ண வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லைட்டாக கிண்டல் அடிக்கிற மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து பேச தீபா கிட்ட பேசிட்டு இருக்கிற சாக்கில் துளசியை வந்து பார்த்துட்டு அவர் வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. இந்த எபிசோட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம போய் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.